இப்போ என்னோட ஹேர்ல தான் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அதிக அளவில் நரைமுடிகள் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை ஒரு மணி நேரம் தலையில் வச்சிங்கன்னா போதும், நல்லா கருகருகருன்னு சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு கருவேப்பிலையை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை இந்த அளவுக்கு நம்ம முடியை மாற்றி தருமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஆயில் இல்லாமல் ஹேர்ல அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் ஹேர் வாஷ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருஞ்சீரகம் நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நம்ம இந்த ஹேர் டையில் வந்து கருஞ்சீரகத்தை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம தேவையான அளவு கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம முடிக்கு நிறைய வகையில் ஹெல்ப் பண்ணும். நல்ல முடியை கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம இது கூட வந்து இந்த கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம கருஞ்சீரகத்தை இப்படியே ஆட் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இதை வந்து நான் பொடி பண்ணி அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பொடியை வந்து இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தாராளமாக முழு கருஞ்சீரகத்தை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்து பொடி பண்ணி அரைச்சி வச்சிருக்கிறதுனால நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரக பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு இலையை சேர்க்க போகிறோம். அந்த இலை சேர்த்தோம்னா தான் நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற இலை என்னன்னா மருதாணி இலைகள் தான். அந்த மருதாணி இலையை நல்லா கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம சேர்த்தோமோ அதே அளவுக்கு அந்த மருதாணி இலைகளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல. இதை வந்து ஒரு டிகாஷன் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அந்த டிகாஷன் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிறேன். ஏன் இந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா அப்பதான் நமக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கலர் கிடைக்கும். நல்லா கொதிச்சு சுண்டி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கலர் வரணும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டிகாஷனாக நமக்கு இருக்கணும். பாருங்க, நல்லா கலர் இருந்திருக்கு பாருங்க.
நல்லா கொதிச்சு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். அரை டம்ளர் வர வரைக்கும் இதை கொதிக்க வச்சு நல்லா திக்காக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு சுண்டிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கலர் வந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா இந்த டிகாஷன் வந்து நல்லா ஆறிடும். நல்லா ஆறட்டும். இப்போ டிகாஷன் நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கருவேப்பிலை, கருஞ்சீரக பொடி, மருதாணி இலை, இது மூணுலையும் இந்த டிகாஷன் வந்து நம்ம வடிகட்ட வேண்டாம். அப்படி டைரெக்டாக அப்படி ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ஊற்றினா கரெக்டாக இருக்கும். எல்லாமே நான் ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டி நம்ம சர்க்கரையை வேஸ்ட் பண்ண வேணாம். இதுலேயே ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, நம்ம கருஞ்சீரகத்தை வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா நமக்கு கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, டீ டிகாஷனை வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். நல்ல ஒரு கலர் இருக்கு பாருங்க. இப்பயே நமக்கு நல்லா பிளாக்காக தெரியுது பாருங்க. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே கூட கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஹேரில் டேரெக்டாக. நல்ல ஸ்மூத்தாக இருக்குது. இப்படியே கூட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். வடிகட்டணுன்ற அவசியம் கூட இல்லை. அந்த அளவுக்கு நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்கு. இப்பயே பாருங்க, என் கையில் நல்லா பிடிக்குது. இதை வடிகட்டணும்னா இன்னும் நமக்கு நல்ல ஒரு நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வேணும்னா வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு சக்கரை இருந்தால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா இது எல்லாமே நம்ம முடியில தான் ஒட்டிக்கும். அதனால இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, கலர் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா ஒரு டார்க்காக இருக்கு பாருங்க. கொஞ்சம் திக்காகவும் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அது நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ஹெல்ப் பண்ணும் ஹேர் க்ரோத்துக்கு, முடி நல்லா கருகருன்னு வளர்றதுக்கு, வெள்ளை முடிக்கெல்லாம் கருமையாக மாறுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது என்னன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த மாதிரி இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகட்டும். கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் ரெடி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருஞ்சீரகம் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு பொடி பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். நல்லா நைஸாகவும் அரைப்படும். நீங்கள் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, அக்கா நீங்கள் வச்சிருக்க கருஞ்சீரகம் மட்டும் நல்லா கருகருன்னு நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸ் பவுடராக உங்களுக்கு கிடைக்குது, ஆனால் நாங்கள் அரைச்சா அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நல்லா வறுத்துட்டு அரைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரும்பொழுது இதில் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்லியிருக்கேன். அது என்னன்றதையும் பார்க்கலாம். நல்லா இப்போ தான் கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து கலர் நல்லா உங்களுக்கு கொடுக்கும். நல்லா அயன் கண்டென்ட்லாம் இறங்கி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு கலரு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வரும்பொழுது நல்லா கலர் மாறி வரும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னா இதில் வந்து ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா பிரிங்கராஜ் பொடி. 2 ஸ்பூன் அளவுக்கு பிரிங்கராஜ் பொடி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்ம முடிக்கு நல்லது, நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பிரிங்கராஜ் பொடி வந்து சேர்த்தோன்னா பாருங்க கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு. அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா கருப்பாக சேஞ்ச் ஆயிரும். அந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடியில நல்லா பிடிக்கும். வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இதை எப்போ வேணாலும் நம்ம அப்ளை பண்ணலாம் ஹேரில். எந்த வயதினரும் அப்ளை பண்ணலாம் ஹேரில். எந்த சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இயற்கையாக உள்ள பொருட்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது இதில். இப்போ நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஓவர் நைட் தான் வைக்க போகிறோம். நான் வந்து ஓவர் நைட் வச்சுட்டு தாங்க அப்ளை பண்ண போகிறேன். இதை நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. இது அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நம்ம அடுத்த நாள் எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்ட்டு. நம்ம கரிசலாங்கண்ணி பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம கருஞ்சீரகத்தோட பொடியும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. செம்மையா வந்திருக்கு ஹேர் டை. இப்படியே நம்ம முடியில ஓட்டினோம்னா அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. 8 வயசு குழந்தைங்களுக்கு கூட ஹேரில் ஒரு ஹேர் பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். அதாவது நரைமுடிகளே வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக வரவே வராது. இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் ஹேரில் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா மாதத்துக்கு ஒரு டைம் இதை வந்து அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது நல்லா அவங்க முடியெல்லாம் நல்லா கரு கருகரு நல்லா வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, இளநரைகள் ஏதாவது 1 2 இருந்தாலும் அதை நல்லா கருப்பாக மாற்றி நல்லா கருகருன்னு முடிகளை வளர வைக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்களே பாருங்கள், இதில் நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நான் சொன்னதே சொல்கிறேன், நிறைய பேர் வேறு சொல்கிறீங்க. அதனால் இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை. இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் கையிலேயே அப்ளை பண்ணிக்கிறேன், ப்ரஷ் யூஸ் பண்ணல. நீங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உச்சி பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் அங்கே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு அந்த முன்பகுதியிலையும் நல்லா நிறையா இருக்கும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஒன்றும் ஹேர் வாஷ் பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இதுலேயே கூட நீங்கள் ஆயில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது நரைமுடிகள் இல்லாதவங்களுக்கு, இளநரைகள் இருக்கிறவங்க அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்கள் ஹேரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.